லல்லபி வில்லியம் பர்னஸ். ஆங்கில மொழி தாலாட்டு. கவிஞர் வில்லியம் பர்னஸ். தமிழில் தமிழண்ணல். பகைவர்கள் அணுக ஒண்ணா பறவைகள் கூடு மேலே உயர்ந்துள்ள மரபு சிக்கன் ஊஞ்சல் போல் ஆடி நிற்கும். சிறியதோர் பறவை இங்கே ஆழ்மனச் சாரலின் கண் உயரத்தில் பொந்தினுள்ளே கூட்டினில் உறங்கிப் போகும். அருமை சேர் குழந்தையே நீ ஆளடி அரவமுள்ள உரிமை சார் வீட்டிலன்றோ உறங்குவை தனை மறந்து உன்றனை கண்காணித்து உயிர் போல பாதுகாக்க அன்புடை அப்பா அம்மா அருகினில் இருக்கின்றார்கான். ஆராரோ அல்லி மலர்விழியாய் கண் வளராய் கண் வளர்ந்து இவ்வுலகில் கண்மணியே வாழ்ந்திடுவாய். கூடுகட்டி வாழ்ந்து கூவுகின்ற குருசுகளை புயலை தடுத்து புரந்திடுமாம் தாய்ப்பறவை. கூடுகட்கு பாசிதனை கொண்டு வந்து கதவு வைக்கும் வீட்டுக்குள் கம்பளிக்குள் விண்ணொளியே கண் வளராய். கூரை வழி நுழைந்து கொடியதோரு விலங்கினமும் உன்னருகில் உள்ள சன்னல் தன்னில் புகுந்து வந்து மாம்பழ கன்னத்தை கடித்து விட மாட்டாது. காத்திருப்போம் வீட்டினிலே கண்வளராய் குழந்தாய் நீ. ஆராரோ அல்லி மலர்விழியாய் கண் வளராய் கண் வளர்ந்து இவ்வுலகில் கண்மணியே வாழ்ந்திடுவாய்.